ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம சேனலில் இது அடுத்ததாக போடுறதுங்க. அந்த நெல்லிக்காய் முடிச்சில் போடுறது ஒரு கூடை, இந்த ஃப்ளவர் பேட்டர்ன் போடுறது ஒரு கூடைங்க. இதுக்கு வந்து cornor எப்படி டேர்ன் பண்ணுறது, அந்த ஃப்ளவர் வர்றதுக்கு எப்படி போடணும் அப்படின்றதுக்காகவும் நான் எடுத்துருக்குறேங்க இதுவை. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ரெகுலராக பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் என்கிட்ட வந்து நீங்கள் கேட்கலாம். எந்த சந்தேகம் வந்தாலும் கேளுங்க. ஒரு சில வீடியோஸ் எல்லாம் நான் போட்டுன்னு இருக்கிறேன். அடுத்தடுத்து சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க, நம்ம போட்டு காமிக்கலாம். ஓகேங்களா? நம்ம இப்போ இதனுடைய cornor டேர்ன் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இது வந்து நான் எப்படி டேர்ன் பண்ணுவேன்றதை நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் வந்து நான் டுட்டோரியலாக போடலைங்க. அதனால் வந்து நான் இப்போ அதை போடலாம் அப்படின்னு எடுத்துருக்குறேன். நம்ம பார்க்கலாம் அதை. இது வந்து ரன்னிங் ஒயருங்க. இதுக்கு வந்து அளவு வந்து நான் இது வந்து 25 நீளம் வச்சுருக்குறேங்க. 25 பூ வச்சுருக்கிறேன். இது வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ் கேட்டிருக்குறாங்க அந்த அம்மா. அகலம் வந்து 13 வருஷம் டோட்டலாக வச்சுருக்கிறேன். இந்த பக்கமும் அந்த பக்கமும் 6 6 வருஷம் போட்டுட்டு சென்டர் பாகத்தில் ஒரு லைன், மொத்தம் 13 வருஷம் 25 நீளம் வச்சுருக்கிறேன். அதுக்கு ஒவ்வொரு ஒயரும் நான் வந்து இதுக்கு வெட்டியிருக்கிற ஒயர் வந்து 8 அடி வெட்டியிருக்கிறேங்க. 8 அடி வச்சுருக்கிறேன். ஏன்னா இது புது, இது வேறு கொஞ்சம் சின்னதாக வேணும்னு இருக்கிறாங்க. அதனால் ஹைட் கம்மியாக வேணுன்றதுக்காக நான் 8 அடி வெட்டியிருக்கிறேன். ஓகேங்களா? இதில் நம்ம இப்போ cornor டேர்ன் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இது ரன்னிங் ஒயருங்க. இது வந்து நம்ம சிங்கிள் சிங்கிளாக தான் இருக்குது இல்லைங்களா? இது நமக்கு இந்த பேட்டர்னில் இது பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு இது இந்த மாதிரி வரணும் அப்படின்றதுக்காக நம்ம ஒரு லைன் இது வந்து எக்ஸ்ட்ராவாக ரன்னிங் ஒயர் வச்சு போட்டுன்னு வரணும். அதுதான் நம்ம போட்டிருக்குறோம். இப்போது நீங்கள் வந்து நான் க்ரீன்லேயும் போடலாம், சாண்டல்லையும் போட்டாலையும் நமக்கு இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக வரும். இந்த மாதிரி வந்தால் தான் நமக்கு இந்த மாதிரி பேட்டர்னில் போடுறதுக்கு நல்லாயிருக்குங்க. அதுக்காக நான் போட்டிருக்கிறேன். இப்போ நம்ம cornor டேர்ன் பண்ணுற இடத்துக்கு வந்துட்டோம். இது பாருங்கள், இது வந்து இந்த ஒயரை நம்ம எப்போவுமே கட் பண்ணிவிடுவோம். இந்த ஒயரை நம்ம இது வரைக்கும் கட் பண்ணிவிட்டு உள்ளர இன்சர்ட் பண்ணிவிடுவோம். இன்சர்ட் பண்ணோம்னா என்ன ஆகுதுன்னா, இங்கே பாருங்கள், நம்ம இந்த 2 ஒயரும் பிடிச்சி போட்டோம்னா இந்த இடத்துல கொஞ்சோண்டு கேப் வருது இல்லைங்களா? அது வராமல் இருக்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேங்க. நான் எப்படி போடுவேன்னா, இங்கே பாருங்கள், இந்த 2 ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, தெரியுதுங்களா? இந்த 2 ஒயர் இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து இந்த 2 ஒயர் வருது பாருங்கள், இது ரெண்டுத்தையும் சேர்த்து நான் வந்து ஒரு இது போட்டிருப்பேன்.
அதுக்கப்புறமா இந்த ஒயர் நமக்கு இந்த இடத்துல வருது பார்த்திங்களா, இந்த ஒயரை நம்ம இது மேலே போட்டுக்கலாம். ஏன்னா அது ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சு நான் போடுவேங்க, கட் பண்ண மாட்டேன். ஒரு 4 பூ 5 வருஷம் மேலே வர்ற வரைக்கும் அப்படியே அந்த 2 ஒயர் வந்துனே இருக்கும். அந்த மாதிரி போட்டோம்னா அந்த இடத்துல வந்து நமக்கு கேப் விடாதுங்க. அதுக்காக நான் சொல்கிறேன். நான் எப்போவுமே கட் பண்ணுறது இல்லைங்க. மேலே வந்து கொஞ்சம் 5 லைன் வந்த பிறகு அந்த உள்ளே இருக்கிற ஒயரை நம்ம கட் பண்ணிப்போம், அவ்வளோதாங்க. நமக்கு கேப் வராமல் இருக்கிறதுக்காக. அது சொருவுனா வேறு வேறு ஒரு மாதிரி இருக்குது இல்லைங்களா, அதனால் நாங்கள் சொருவுறதில்ல. இங்கே பாருங்கள், இந்த பாருங்கள் 2 ஒயர் இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஒயரும் இந்த ஒயரும் சேர்த்து நம்ம போட்டுட்டோம். இப்போ வந்து அடுத்த வரிசை அடுத்த பூ போடுறது வந்து அப்படியே வருங்க. கண்டினியூஸாக போட்டுன்னு வந்துடலாம். இது வந்து ஒரு லைன் அப்படியே வரும். அதுக்காக நம்ம போடுறது. இந்த cornor டேர்ன் பண்ணுறது எப்படின்றதுக்காக நான் சொல்கிறேங்க இதை, சரிங்களா? நீங்களும் அதே மாதிரி போடலாம். ஒரு 3 வரிசை அந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து அதை கட் பண்ணிக்கலாம். உள்ளே இருக்கிற ஒயரை இங்கே வருது பார்த்திங்களா, இந்த உள் ஒயரை வந்து உள்ளே இருக்கிற ஒயரை ஒரு 3 வரிசை போட்டு பிறகு இதை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ஹேண்டில் போடும்போது அதை வச்சுக்கலாம். ஓகேங்களா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. புரிஞ்சிருக்கோம். நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிச்சா என்னன்னு தெரியலைங்க. நான் இல்லைன்னா அந்த கூடையிலையும் போட்டு காமிக்கிறேன் cornor டர்ன் பண்ணுறது. இதுக்கு வந்து அளவுகளும் கரெக்டாக சொல்லியிருக்கிறேன். இது ஃபுல்ஸாக முடித்தாதான் இந்த கூடை எந்த லெவலில் வருதுன்றது தெரியுங்க. இந்த இடத்துல cornor டர்ன் பண்ணுறது பாருங்கள், நம்ம இந்த டர்ன் பண்ணுற இடத்துல இந்த 2 ஒயர் வரும், தெரியுதுங்களா? பாருங்கள், இது நம்ம வந்து ஃபஸ்ட் லைன் போடுறது. ஃபஸ்ட் லைன் அப்போ நான் வந்து கொஞ்சமாக தான் விடுவேன். இந்த சைடும் இந்த சைடும் கொஞ்சமாக தான். ஏன் நம்ம அதை வேஸ்ட் பண்ணணுன்றதுக்காக கொஞ்சமாக தான் விட்டுருக்கேன். பாருங்கள், இங்கே இருக்குது பாருங்கள், விட்டுருப்பேன். அதை நம்ம அப்படியே இதில் போடும்போது சேர்த்து போட்டுருவேன் நான். ஓகேங்களா? இதனுடைய அளவுகள் இப்படி தான் வரும். இது வந்து ஒரு மாதிரி மேலே பேட்டர்ன் இந்த மாதிரி இதே மாதிரி போடலாம் அப்படின்றதுக்காக நான் எடுத்துருக்குறேங்க. இதே மாதிரி மேலே வரும், அவ்வளோதாங்க. வேறு மாதிரி வித்தியாசமாக போடலைங்க நான். இது ஒரு அம்மா கேட்டிருக்குறாங்க, அதுக்காக இது ப்ரிப்பேர் பண்ணுறேன். இது அளவுகள் புதுசாக வச்சுருக்கிறேன் நான். ஏன்னா அது வந்து எப்படி வரும்ன்றது மேலே வரும்போது தான் தெரியுங்க. நான் 8 அடி தான் வச்சுருக்குறேங்க. 25 பூ வச்சுருக்கிறேன். அகலத்தில் 13 வச்சுருக்கிறேன். போடலாம், பார்க்கலாம் எப்படி வருதுன்றது கூட. அப்புறமா நான் cornor டர்ன் பண்ணுறதுக்காக நான் போட்டேன். ஓகேங்களா? இப்போ இதை வச்சிடலாம். இந்த கூட பாருங்கள், இது வந்து ஃப்ளவர் பேட்டர்ன் போடுறதுங்க. இது வந்து டாஃப் அண்ட் ஆஃப் ஒயரில் போட்டிருக்கிறேன். ரெட் அண்ட் ஒயிட்டு ரொம்ப அழகாக இருக்குதுங்க. இது அந்த அம்மா இன்னொரு அம்மாவும் வந்து பிங்க்கு கலர் கேட்டாங்களே, அவங்களே கேட்டிருக்குறாங்க. இதுக்கு வந்து நான் அளவுகள் வந்து 9.25 அடி வச்சுருக்குறேங்க ஒவ்வொரு ஒயரும். இதுக்கு வந்து நீளத்தில் 21 பூ தான் வச்சுருக்கிறேன். இதுவும் கொஞ்சம் ஷார்ட்டாக வரணும் அப்படின்றதுக்காக நான் 21 பூ வச்சுட்டு 9.25 அடி எடுத்துருக்குறேன் ஒயரு.
எடுத்துகிட்டு நம்ம வந்து இதுலேயும் 13 வரிசை போட்டிருக்கிறேன். இந்த பக்கம் 6 அந்த பக்கம் 6 போட்டிருக்குறாங்க. இப்போ வந்து நம்ம இதுக்கும் கார்னர் டேர்ன் பண்ணுறது எப்படின்றத பார்த்துட்டு ஃப்ளவர் எப்படி போடுறது அப்படின்றத நம்ம பார்க்குறதுக்காக நான் இந்த கூடையை காண்பிக்கிறேங்க. இதுக்கு அளவுகளும் கரெக்டாக சொல்லியிருக்கிறாங்க. பாருங்கள், நம்ம கார்னர் டேர்ன் பண்ணுற இடத்துல நான் வந்திருக்கிறேன். இதுக்கும் அப்படி தான் நம்ம கார்னரில் ஒயர் விடுறோம் இல்லைங்க, கட் பண்ணுவோங்க இல்லையா, அது வந்து நம்ம கட் பண்ணாமல் அப்படியே போட்டோம்னா கூட வந்து கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். அந்த இடத்துல நம்ம சொருகத்துக்கு ரொம்ப இதுவாக இருக்காது, சரிங்களா? அதுக்காக நான் இப்படி பண்ணுவேங்க. இங்கே இருக்குது பாருங்கள், இந்த ஒயரை நம்ம எப்போவுமே வெட்டிடுவோம். இதை வெட்டாமல் நம்ம இங்கே பாருங்கள், இது உள்ளே வச்சுக்கணும். இந்த பக்கம் வர்ற ஒயரை மேலே வச்சுக்கணும். வச்சுட்டு அதிலே ஒரு நாட் மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து நம்ம இப்படி போட்டுக்கலாம். இருங்க ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க, ஸ்டாண்ட் இடிக்குது. இது ரெண்டுத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ஒரே வீடியோவாக எடுக்கிறேன், பாருங்கள். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரிஞ்சுதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நான் எப்போவுமே 2 ஒயரை சேர்த்து வச்சு தான் போடுவேங்க. போட்டுட்டு மேலே ஒரு 5 வருஷம் வரட்டுங்க, 5 வருஷம் கூட வரட்டும். வந்த பிறகு அதுக்கப்புறம் அந்த உள்ளே வருது பார்த்திங்களா, அந்த ஒயரை மட்டும் கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், இந்த டேர்ன் பண்ணுறோம் பார்த்திங்களா, அந்த இடத்துல எதுவுமே தெரியாது பாருங்கள். இப்போது நம்ம இந்த ரெண்டுத்தையும் சேர்த்த மாதிரி தான் நமக்கு இருக்கும். இந்த இடத்துல நமக்கு கேப் வராமல் கொஞ்சம் க்ளோஸாக இருக்கும். அவ்வளோதாங்க இது. இதே மாதிரி நம்ம அப்படியே தொடர்ந்து போட்டுக்கலாம். இந்த இடத்துலையும் பாருங்கள், கார்னர் டேர்ன் பண்ணுற இடத்துல நான் வந்து ஃபஸ்ட்டு ஒயர் வந்து எப்பவுமே கொஞ்சமாக தான் விடுவேன். நம்ம இந்த கடைசி கடைசி தான் கொஞ்சம் நீட்டமாக இருக்கும். அதை வந்து நம்ம வந்து இப்படி சேர்த்து போட்டு கட் பண்ணிவிடுவேன் நான். கட் பண்ணிவிட்டு அதை உள் ஒயர் மீறுது பார்த்திங்களா, அதை வந்து நம்ம ஹேண்டிலுக்கு வச்சுக்கலாம், இல்லை கட்டுறதுக்கு எதுக்காவது வச்சுக்கலாங்க. ஏன் அதை வந்து சேர்த்து போடலாம், போட்டால் கொஞ்சம் பெருசாக வரும் பூ இல்லைங்களா. அதனால் வந்து ஒரு 5 வருஷம் போடுங்க. உள்ளே சொருகுறோம் இல்லைங்களா, அதனால் ஒரு 5 வருஷம் போட்டுட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது எப்படின்னா, நான் இது வந்து 13 வருஷம் போட்டுட்டேங்க. அடுத்தது ஒயிட்லேயே வந்து ஒரு லைன் ஃபுல்லாக போடுறேன். இப்போ வந்து இந்த இடத்துல பாருங்கள், ஒன்று ரெட்டு ஒன்று ஒயிட் இருக்குது. ஃபஸ்ட்டில் இருக்கிறது, ஃபஸ்ட்டில் நம்ம அடிபாகம் போடுற இடத்துல கொஞ்சம் மாற்றமாக இருக்கும். இது ஒன்று அது ஒரு கலராக இருக்குங்க. நமக்கு ஒரே கலரில் வந்தால் தான் அந்த ஃப்ளவர் பேட்டர்ன் வருது இல்லைங்களா. அதனால் பாருங்கள், ஒரு லைன் எப்போவுமே போட்டுட்டு போட்டோம்னா இங்கே பாருங்கள், இது ஒயிட்டு வருது. இந்த இடத்துல பாருங்கள் ரெட்டே வருது. இந்த மாதிரி ஒரு லைன் மேலே போட்டுருந்தோங்க. இப்போ வந்து நம்ம ஃப்ளவர் எப்படி போடுறதுன்னு நம்ம சொல்கிறேங்க.
இதுக்கு வந்து ஆஃப் அண்ட் ஆஃப் ஒயர் எடுத்துருக்குறேங்க. ரெட் கலர் எடுத்துருக்குறேன். இங்கே பாருங்கள், இப்போ இது ஒரு லைன் நம்ம போட்டுட்டோம் இல்லைங்களா? அது பாருங்கள், ஒரு லைன் நம்ம மேலே போட்டுட்டோம் இல்லைங்களா? அதிலே நான் வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த ஒயர் நம்ம எப்போவுமே இதுக்கு நெல்லிக்காய் முடிச்சுக்கு இந்த பக்கம் நம்ம ரைட்டில் திருப்புவோம். இதை நான் என்ன சொல்லியிருக்கிறேன்னா, லெஃப்டில் நம்ம சிவன் கண் போடுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி திருப்பிக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு ரெண்டாக வருது பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் நமக்கு அடுத்த லைன் ஸ்டார்ட் பண்ணுங்க. அதனால் இதையும் வந்து பாருங்கள், இதையும் லெஃப்டில் வச்சுருக்கோங்க. நம்ம அடுத்த ஒயரும் வந்து லெஃப்டில் திருப்பிக்கோங்க. லெஃப்டில் மடிச்சுக்கிட்டு போடுங்க. நம்ம சிவன் கண் போட தெரிஞ்சால் இந்த கூடை எல்லாம் ஈஸியாக போடலாங்க. இது பாருங்க, அடுத்தது லெஃப்ட்லேயே திருப்பிக்கின்னு நம்ம போட வேண்டியது தாங்க. இது வந்து ஃப்ளவர் பேட்டர்ன் போடுறதுக்காக நம்ம இப்படி போடுறோம். இந்த ஒயர் நான் சொல்லியிருக்கிறேன் பார்த்தீங்களா, உங்களுக்கு லெஃப்டில் திருப்புன்னு போட்டால் தான் நமக்கு வந்து உள்ளே எடுத்து விட்றதுக்குன்னு நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேங்க. அதே மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நமக்கு இது ஒரு லென்த்தாக வருது அப்படின்னாக்கா நீட்டமாக ஒயர் இருந்தால் மட்டும்தான் நமக்கு ஒரு லைன் போட முடியும். அதனால் நான் வந்து நம்ம அளவு எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த அளவுலேருந்து ஒரு அடி எக்ஸ்ட்ராவாக எடுத்துப்பேன். இப்போ பாருங்கள், அடுத்த ஒயரு 1 2 போட்டுக்கோங்க. அடுத்தது 1 2 3 3 ஹோல்ஸ்லேயும் போட்டுக்கணுங்க. இப்போ நம்ம இங்கே ஸ்டார்ட் பண்ணுறதும் இந்த பிடிச்சி நம்ம பிடிச்சிக்கிறதும் நம்ம இந்த ஃபஸ்ட்டு இங்கே போடுறோம் பார்த்திங்களா, அந்த ஒயரை தான் நான் எப்போவுமே பிடிச்சி இழுப்பேன். இழுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒவ்வொரு ஒயராக மேலே இருக்கிறதும் மேலே கீழே இருக்கிறது கீழே இழுத்துட்டிங்கன்னா ஃப்ளவர் வந்துடுங்க. ஆஃப் அண்ட் ஆஃபில் போட்டால் அழகாக இருக்குதுங்க. அவங்க வந்து ரெட் அண்ட் ஒயிட்டில் கேட்டாங்க, அதுக்காக நான் இந்த கூடை மறுபடியும் ரெடி பண்ணுறேங்க. அடுத்த கூடை அடுத்தது இது வந்து ஒரு மாதிரி டபுள் கலர்லேயே வந்துடும். ஒயிட் சேர்த்து இல்லைங்களா, இந்த இடத்துல ஒரு கலர் சேர்ந்தா அப்படி வரும், சிங்கிளாக வராமல் சேர்ந்தா அப்படி வருங்க. இது வந்து ஃப்ளவர் பேட்டர்ன் போட்டால் ரொம்ப நல்லா இருக்குதுங்க. அந்த கூடை ஆஃப் அண்ட் ஆஃபில் ஒத்தையில் போட்டுறதை விட ரெண்டு கலர், ஒன்று சிங்கிள் கலரும் ஒன்று வந்து டபுள் கலர் ஒயரும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு போடுங்க, நீங்களும் போடுங்க, அழகாக இருக்குது கூட. எல்லோரும் போடுறதுக்காக மட்டும்தான் நாங்கள் எல்லா சேனலில் இருக்கிறவங்களும் வீடியோஸ் போடுறது எதுக்குன்னா அடுத்தவங்க கற்றுக்கிறதுக்காக தான் மட்டும்தாங்க. நாம் மட்டுமே போயிடுறதுக்காக கிடையாது. ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் போடுறோம், என்னை பார்த்து நீங்கள் போடுறீங்க, உங்களை பார்த்து நாங்கள் போடுறோம், நல்லா எதுவும் சொல்லக்கூடாதுங்க. பாருங்க, நம்ம போட சொல்லி கொடுக்குறது எதுக்குங்க, போடுறதுக்காக மட்டும்தாங்க. என்னுடைய பேட்டர்ன் உன்னுடைய பேட்டர்ன் அதெல்லாம் சொல்லாதீங்க யாரும், தயவுசெய்து. யார் எது போட்டாலும் சரி, ஓ நம்மளை பார்த்து போட்டாங்களா சந்தோஷப்படணுங்க. இது பாருங்க, மூணு வந்து ஒரே கலரில் இருக்குது இல்லைங்களா. இந்த இடத்துல ரோஜா பூ மாதிரி வரும், ஒரு கலர் ஒரே கலரில் ரோஜா பூ மாதிரி வருங்க.
இது வந்து லென்த்தாக இருக்கும் ஒயர். எப்படின்னா நான் ஒரு லைன் ஃபுல்லாக போடுறதுக்காக கட் பண்ணியிருப்பேன், அதனால் லென்த்தாக இருக்கும் அந்த ஒயரு. அப்போ தாங்க உள்ளார எடுக்க முடியும். ரன்னிங் ஒயர் வந்து உள்ளார எடுக்க முடியாது இல்லைங்களா? அதனால் நீட்டமாக கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதை வந்து இப்படி போட்டு டைட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து எப்போவுமே இந்த ஒயரை இழுத்துப்பேன். அப்புறம் அந்த மேலே இருக்கிற ஒயரை இழுங்க. அதுக்கப்புறமா இந்த ஒயரை இழுத்திங்கன்னா ஓரளவுக்கு அந்த இடத்துல நமக்கு சுருக்கம் இல்லாமல் இருக்கும். டக்கு டக்குன்னு முடியுங்க ஒரு ஒரு வேலையாக. ஓகேங்களா? பாருங்கள், ஃப்ளவர் கரெக்டாக வருதுங்களா? ஓகேங்களா? இதே மாதிரி நீங்களும் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.